ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இன்றைக்கி ரேஷன் கடையை பற்றி ஒரு சில அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ தான் முத முறையாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் பொருள் வாங்கும்போது வந்து அதில் ரிசிப்ட் கொடுப்பாங்க. அந்த ரிசிப்ட் மறக்காமல் வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத ரேஷனில் பொருள் வாங்கின உடனே உங்களுக்கு எஸ்எம்எஸ், நீங்கள் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா எஸ்எம்எஸ் அலர்ட் வரும். எஸ்எம்எஸ் அலர்ட்டில் உங்களுக்கு எவ்வளோ பொருள் கொடுத்துருக்காங்க, அதோட ரேட் எவ்வளோ, எவ்வளோ கேஜி, அதெல்லாமே உங்களுக்கு அதிலே எஸ்எம்எஸ்லேயே தெளிவாக இருக்கும். அதில் நீங்கள் ரிசிப்ட் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இப்போ சீனியர் சிட்டிசன் எல்லாமே கம்பல்சரி ரேஷன் கடையில் போய் பொருள் வாங்கணுமான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அதுக்கு ஒரு மாற்று ஆப்ஷன் இருக்குது. டிஎஸ்ஓ கிட்ட போயிட்டு பார்த்தீங்கன்னா டிஎஸ்ஓ கிட்ட போயிட்டு ஒரு ஃபார்ம் வாங்கிட்டு வந்துட்டு, சீனியர் சிட்டிசன் வந்து என்னால் ரேஷன் கடையில் போய் வாங்க முடியாது, அதனால் எங்கள் வீட்டிலேருந்து யாராவது ஒரு குடும்ப உறுப்பினர் போய் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி அதில் எழுதி மென்ஷன் பண்ணி எழுதி டிஎஸ்ஓ கிட்ட ஒரு சைன் வாங்கிட்டு வந்து ரேஷன் கடையில் கொடுத்துட்டீங்க. இல்லை ஒரு டைம் போகும்போது அதை ஷோ பண்ணிவிட்டு நீங்கள் ரேஷன் கடையில் பொருள் வாங்கிக்கலாம். அதனால சீனியர் சிட்டிசன் கம்பல்சரி ரேஷன் கடைக்கு போகணுன்றது வந்து எந்த கட்டாயமும் கிடையாது. இந்த ஒரு சின்ன அப்டேட்டுக்காக தான் வீடியோ போடுறோம். இது போன்ற அப்டேட் பண்ணி விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன். Thank you.